இந்த தாளுக்கு என்ன அப்படி ஒரு பெருமை, இறைவனுடைய திரு அடிகளுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் என்று கேட்டால், அந்த திருவடிகளை இறுக பற்றி கொண்டால் உலகத்தின் பற்றுகளிலிருந்தெல்லாம் நாம் நம்மை விடுவித்துக் கொள்ளலாம். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்பார் வள்ளுவ பெருந்தகை. அப்படி இறைவனை இறுக பற்றி கொள்வது என்றால் அவனுடைய திருவடிகளை சென்று பற்றி கொள்வது என்பது தானாகவே நமக்கு அது புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதுபோலத்தான் இரு இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று எப்போதும் என்னுடைய மனதில் இருக்கக்கூடியவன் அவனுடைய தாழ் எப்போதும் வாழ்க என்று வாழ்த்துகிறார். அடுத்ததாக சொல்லுகிறார் பாருங்கள், கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. இந்த இடத்திலே கோகழி என்கின்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவடுதுறை அந்த தலத்தை குறிக்கக்கூடியது ஆகும். திரு கூட்டல் ஆ கூட்டல் அடுதுறை, அதாவது ஆ என்றால் இந்த இடத்திலே பசு, பசுவினுடைய வடிவம் எடுத்து அம்பிகை வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அவளுடைய சாபம் நீங்கி இறைவனோடு இரண்டர கலந்த தலம் இந்த திரு ஆவடுதுறை. இன்றைக்கும் தமிழகத்தினுடைய மிக பிரபலமான மிக மூத்த பெயர் பெற்ற பெருமைகள் பல பெற்றிருக்கக்கூடிய ஆதீனங்களில் ஒன்று திருவாவடுதுறை ஆதீனம். சைவ சமயத்தை வளர்த்து காத்து அதன் பெருமையை உலகோருக்கு உணர்த்தக்கூடிய அரும்பெரும் பணிகளை இன்றைக்கும் செய்து கொண்டு இருக்கின்றது. அந்த திருவாவடுதுறை தலத்தை தான் இறைவன் கோகழி என்கின்ற இந்த சொல்லால் மாணிக்க வாசக சுவாமிகள் குறிப்பிடுகிறார்.